வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். பத்திரப்பதிவுக்கு தாக்கலாகும் போது எழுதி கொடுப்பவர் மீதான உரிமையை நிலைநிறுத்தும் வகையில் முன்பதிவு பட்டா 4 எல்லைகள் விபரம் குறிப்பிடப்பட வேண்டும். பதிவுத்துறையில் உள்ள ஏ பதிவேடு, வழிகாட்டி பதிவேடு, சர்வே எண் மற்றும் உட்பிரிவு எண் ஆகியவைகளை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஆவணத்தில் தெளிவில்லை எனில் விதி 27இன் படி திருப்பி கொடுக்கலாம் என்ற விவரங்களை பற்றிய முழு விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே பாகம் 1இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக மீதி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இப்போ இந்த இரண்டாவது பாகத்தில் பதிவு செய்கிறேன். இதற்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாடி பாகம் 1ஐயும் பார்த்துவிட்டு இதை பார்த்தால் உங்களுக்கு புரியும். பார்த்து பயன்பெறுங்கள். பாகம் 1உடைய தொடர்ச்சியாக அந்த ஏழாவது பாயிண்டில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு உரிய பிரிவுகளாக ஏ, பி என நிறைய பிரிவுகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய விஷயங்களை வாசிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஏ பத்தி 4(5இல் தெரிவித்துள்ளவாறு அசல் முன்பதிவு ஆவணங்களை பதிவு அலுவலர்கள் வாங்கி சரிபார்த்த பின் அதன் முதல் பக்கத்தில் இடது பக்க ஓரத்தில் வெரிஃபைடு என கையினால் எழுதி அதன் கீழ் தேதியினை குறிப்பிட வேண்டும். அதற்கு கீழ் பதிவு அலுவலர் கையொப்பமிட வேண்டும். இவ்வாறு சரிபார்க்கப்பட்ட ஆவணத்தின் பக்கத்தை சம்பந்தப்பட்ட ஆவணத்தின் குறிப்பு ஆவணமாக ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட் ஒளிவருடல் செய்ய வேண்டும். பி ஆவணம் ஒளிவருடல் செய்யும் பக்கத்தில் முதன்மை ஆவணம் மெயின் டாக்குமெண்ட், இணைப்பு ஆவணம் லிங்க் டாக்குமெண்ட், குறிப்பு ஆவணம் ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட் ஆகிய 3 பகுதிகள் உள்ளன. இவற்றில் முன்பதிவு ஆவணத்தில் வெரிஃபைடு என்று பதிவு அலுவலரால் கையொப்பமிட்ட பக்கத்தினை குறிப்பு ஆவணமாக மட்டுமே ஒளிவருடல் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் எதிர்காலத்தில் ஆவணத்தின் சான்றிட்ட நகல் வழங்கும் போது இந்த பக்கமானது சான்றிட்ட நகலில் இடம்பெறாது இருக்கும் வண்ணம் மென்பொருள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சி ஒரே முன்பதிவு ஆவணமானது பதிவு செய்யப்படும் பல ஆவணங்களுக்கு தாக்கல் செய்யப்படும் நிலையில் பிளாட் அதாவது துண்டு நிலம் தட்டையானது ஆவணங்கள் முதல் பக்கத்தில் வெரிஃபைடு என்ற சான்று சேர்க்க இடம் இல்லாத நிலையில் முதல் பக்கத்தின் பின்புறம் வெரிஃபைடு என்ற சான்று சேர்த்து அப்பக்கத்தினை ஒளிவருடல் செய்ய வேண்டும். டி ஒரு ஆவணத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்கள் உள்ள நிலையில் அவை வெவ்வேறு முன் ஆவணங்கள் மூலம் ஆவணதாரருக்கு சொந்தமான நிலையில் அனைத்து முன் ஆவணங்களிலும் மேற்கண்டவாறு சான்று சேர்த்து ஒளிவருடல் செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. இ ஆ என்பவர் ஆ என்பவரிடம் இருந்து 1155/1997 என்ற ஆவணம் மூலம் கிரயம் பெற்றுள்ளார். பின் இ என்பவர் ஆ என்பவரிடமிருந்து 12/22/2006 ஆவணம் மூலம் கிரயம் பெற்றுள்ளார். தற்போது இ என்பவர் விற்பனை செய்யும் போது 12/22/2006 அசல் ஆவணத்தை மட்டும் பரிசீலித்தால் போதும் என்பதால் அதில் மட்டும் வெரிஃபைடு என்று சான்றிட்டு ஒளிவருடல் செய்தால் போதுமானது. 1155/1997 என்ற அசல் ஆவணம் பரிசீலனைக்கு தாக்கல் செய்யப்பட்டாலும் அதில் மேற்கண்டவாறு சான்றிட தேவையில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எஃப் அசல் ஆவணம் தொலைந்து போன நிலையில் அது சம்பந்தமாக காவல் நிலையத்தில் புகார் அளித்து பெறப்பட்ட சிஎஸ்ஆர் நகல் மற்றும் அது தொடர்பாக கண்டுபிடிக்க இயலவில்லை என்ற சான்று நான் டிரான்ஸ்பரபிள் சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டு இருப்பின் அந்த சான்றும் இது தொடர்பாக செய்தித்தாளில் கொடுக்கப்பட்ட விளம்பர சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் குறிப்பு ஆவணமாக ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட் ஒளிவருடல் செய்ய வேண்டும். ஜி பூர்வீக சொத்தாக இருப்பின் அச்சொத்தின் உரிமை குறித்த பட்டா, வீட்டு வரி ரசீது போன்ற ஆவணங்களை அசல் ஆவணத்துடன் இணைத்து பதிவு செய்ய வேண்டும் எனவும், இவை முதன்மை ஆவணமாக மெயின் டாக்குமெண்ட் ஒளிவருடல் செய்யப்படுவதால் இவ்வாவணத்தை பொறுத்து குறிப்பு ஆவணமாக ரெஃபரன்ஸ் டாக்குமெண்ட் எதையும் ஒளிவருடல் செய்ய தேவையில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஹச் அசல் முன்பதிவு ஆவணங்களை சான்றிட்டு ஒளிவருடல் செய்ய ஆவணதாரரிடமிருந்து பெறும் போது அதற்கான ஒப்புதலை கட்டண ரசீதியில் ஆவண எண்ணை குறிப்பிட்டு வழங்க வேண்டும் எனவும், ஒளிவருடல் செய்த பின் அசல் ஆவணத்துடன் இந்த முன்பதிவு ஆவணம் ஆவணங்களையும் அசல் ஆவணத்தினை திரும்ப பெற தகுதியான நபரிடம் ஒப்படைக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. ஐ அசல் ஆவணம் கட்டிட களப்பணி, மதிப்பு குறைவு போன்ற நடவடிக்கைக்காக அனுப்பப்படும் நிலையில் அது சம்பந்தப்பட்ட முன்பதிவு ஆவணம் ஆவணங்களை ஒளிவருடல் செய்த பின் ஆவணதாரர் கோரும் போது அசல் ஆவணத்தை மட்டும் மேல் நடவடிக்கைக்காக அலுவலகத்தில் வைத்துக்கொண்டு முன்பதிவு ஆவணம் ஆவணங்களை மட்டும் அசல் ஆவணத்தினை திரும்ப பெற தகுதியான நபரிடம் ஒப்படைக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு ஒப்படைக்கும் போது சம்பந்தப்பட்டவரிடம் உரிய அசல் முன்பதிவு ஆவணம் ஆவணங்களை திரும்ப பெற்றதற்கான ஒப்பத்தினை அதற்காக ஒரு பதிவேடு திறந்து பெற வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. இதில் வரிசை எண், பதிவு ஆவண எண், திரும்ப ஒப்படைக்கப்பட்ட முன்பதிவு ஆவணம், ஆவணங்கள் திரும்ப பெற்றவர் பெயர், திரும்ப பெற்றவரின் கையொப்பம், சார் பதிவாளர் சுருக்கொப்பம் ஆகிய களங்கள் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சுற்றறிக்கை 11/6/2018 முதல் நடைமுறைக்கு வருகிறது. மேற்கண்டவாறு உரிய சான்று அசல் ஆவணத்தில் சேர்த்து ஒளிவருடல் செய்யப்படுவதை மாவட்ட பதிவாளர் தணிக்கையின் போது சரிபார்க்க வேண்டும் எனவும், மேற்கண்டவாறு நடைமுறை பின்பற்றாத நிலையில் அதனை தனி பத்தியாக குறிப்புரை செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்படுகிறது. பதிவுத்துறை தலைவர், வெளியீடு இயக்குனர், செய்தி மக்கள் தொடர்புத்துறை, சென்னை 9 என இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான விஷயங்களை நான் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைத்து வைத்திருப்பேன். அதை பார்த்து பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.